நீங்கள் இப்போ பார்க்குற ஏரியா வந்து அல் ஜதாஃப், துபாயில் உள்ள ஒரு ஏரியா. நான் ஒரு வேலையாக போயிருந்தேன். பசி தாங்க முடியல, பயங்கர பசியாக இருந்துச்சு. கொஞ்சம் புழுதி காற்றும் இதுமா இருந்துச்சு. மழை வரும்னாங்க, ஆனால் மழை வந்த பாடு இல்லை. அப்படியே போகும்போது தான் மந்தி மேன் அப்படிங்கிற ஒரு கடையை ஒன்று பார்த்தேன். சரி, மந்திக்கு வந்து ரொம்ப தூரம் சுற்றிட்டு இருக்கிற விட தெரியாத கடையாக இருந்தாலும் கொஞ்சம் கூட்டமாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. இந்த மந்தி மேனில் போயிட்டு சாப்பிட்டு பார்க்கணும்னு சொல்லி போய் பார்த்தா கூட்டம்னாலும் கூட்டம், அப்படி ஒரு கூட்டங்க. செம்ம ரஷ், எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த நாட்டுக்காரவங்க தான். எல்லாம் மக்கள் ஆரவாரமாக இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த மந்தியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விதமான டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. என்னன்னு சொன்னாங்க, மேலெல்லாம் சால்னா ஊற்றி ஊற்றி ரெட்டிஷ் கலரில் போகுது எல்லாமே. எனக்கு அதை பார்த்தாலே பிடிக்காது. இருந்தாலும் பல ஃபோட்டோகள்லாம் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. நாங்கள் இங்கே போய் பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுனால உள்ளே என்ட்ரானோம். ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா எனக்கே பிடிக்கல. உங்களுக்கு பிடிச்சிச்சின்னாக்கா நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you very much for வாட்சிங் Legendary Discovery. Bye.